vikraman இன் nandhipurathu nayagi பாகம் 3, 16ஆம் அத்தியாயம். Pandiyar Perumai. இன்பவல்லியும் முதியவரும் ஓவியர் வாகீசனும் சிதம்பரத்தை அடைந்த பொழுது தஞ்சையில் மதுராந்தக சோழதேவர் காலமாகிவிட்டார் என்ற செய்தி நகரம் முழுவதும் பரவியிருந்தது. தஞ்சை மாளிகையை நோக்கி செல்லும் நகரத்து பெரும் பணக்காரர்களும் பெரும் நில கிழார்களும் தம் பரிவாரங்களுடன் வீதியிலே சென்ற வண்ணமாயிருந்தார்கள். பெரும் மணக்கோட்டை கட்டி இளவரசரை சந்தித்தவுடன் என்னென்ன பேசப் போகிறோம் என்பதற்கு திட்டங்கள் தீட்டியவாறு இருந்த இன்பவல்லிக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. மன்னர் இறந்த செய்தியை விட இளவரசரை சந்திக்க முடியாமல் போய்விட்டது சொல்லொணா வேதனையை அளித்தது. தன்னுடைய எண்ணத்திலே பெரும் இடி வந்து தாக்கி மனக்கோட்டையை இடித்து தூள் தூளாக்கிவிட்டது போன்ற உணர்ச்சி அவளுக்கு ஏற்பட்டது. வாழ்நாள் முழுவதும் அப்படியே போய்விடுமோ என்ற கவலை ஒரு கணம் அவள் உள்ளத்தில் தோன்றியவுடன் அவள் உடல் சிலிர்த்தது. முதியவர் கேட்ட ஒரு கேள்விக்கு அவள் மறுமொழி சொல்லாமல் ஏதோ ஒரு நினைவில் இருந்தாள். இன்பவல்லி, இதற்கெல்லாம் வருத்தப்பட்டால் முடியுமா? உலகத்திலே பிறப்பவர்கள் யாவரும் ஒரு நாள் இறப்பது திண்ணம் என்பதை எப்படி நான் உனக்கு விளக்கி எடுத்து சொல்வது? திருமூலர் என்ற பெரும் சித்தர் இருந்தார். இந்த உலக நிலைமையை சிறுகதை போல் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஓர் இன்பக் கணவனும் மனைவியும் வசித்து வந்தார்களாம். கணவன் வந்தான் வீட்டிற்கு. இன்பமாக பேசினான் மனைவியிடம். அவனுக்கு பிடித்த உணவை மனைவி சமைத்திருந்தாள். இருவரும் உண்டனர். பிறகு மஞ்சத்தில் அமர்ந்து கொண்டு பேசினர். உறக்கம் வந்தது. அவன் மெல்ல தூங்க முற்பட்டான். அந்த பக்கம் திரும்பி படுத்தான். திடீரென்று இடப்பக்கம் நோகிறதே என்றான். உயிர் பிரிந்துவிட்டது. இதற்கென்ன சொல்கிறாய்? அவன் வீட்டிற்கு வரும்பொழுதே தன் உயிர் போய்விடும் என்று அவன் நினைத்திருப்பானா? அல்லது கொஞ்சி விளையாடும் பொழுது தன் கணவனுக்கு இப்படி நேர்ந்துவிடும் என்றோ, அல்லது தனக்கு கைம்பெண் நிலை ஏற்படும் என்றோ அவள்தான் நினைத்திருப்பாளா? அதனால் உலகம் நிலையற்றது. நான் உனக்கு எடுத்து சொல்லிதான் உன்னுடைய துக்கத்தை தீர்க்க வேண்டியிருக்கிறது. நீ இளவரசர் இளவரசர் என்பாயே, நீ இனி இளவரசரை சென்று காண வேண்டாமா என்று முதியவர் சொல்லிக் கொண்டு போகும் பொழுது இன்பவல்லியிடமிருந்து அடக்க முடியாத துக்கத்தின் எதிரொலியாக விம்மல் ஒலி எழுந்தது. அழுகிறாயா இன்பவல்லி? நீ எதற்காக அழ வேண்டும்? உனக்கு இனி நல்லதொரு காலம் வருகிறது என்றல்லவா எண்ணி மகிழ வேண்டும். இளவரசராயிருந்த arulmozhivarman இப்போது அரசராகிவிட்டார். ராஜகேசரி என்ற பட்ட பெயருடன் அவர் அரியணையிலே அமர்ந்திருப்பார். ஏற்கனவே சிவந்திருந்த அந்த செங்கை செங்கோலை பிடித்திருக்கும். கம்பீரமான மகுடத்தின் மீது வெண்கொற்றக்குடை சுழன்று கொண்டிருக்கும்.
பணிப்பெண்கள் வெண்சாமரம் வீசுவர். அத்தானி மண்டபத்தை மந்திரி பிரதானிகள் எல்லாம் கூடி அவரை புகழ்ந்து கொண்டிருப்பார்கள். அரசர் இறந்தவுடன் துக்கம் தெரிவிப்பதும், உடனே அதற்கடுத்தாற்போல அரியணையில் இன்னொருவர் அமர்ந்தவுடன் அவரை வாழ்த்தி அரசர் வாழ்க என்று கூறுவதும் அரசகுல வழக்கம்தானே. இளவரசரைத்தான் நீ காண வந்தாய், ஆனால் அரசரை காணப்போகிறாய். இன்பவல்லி, இனி நீ அரசரை காணப்போகிறாய். இன்பவல்லி, இனி நீ அரசருக்கு அபிமானம் உள்ளவள், அரண்மனையில் உயர்ந்த இடத்திலே அமரப்போகின்றவள் என்று முதியவர் சொல்லிக்கொண்டே போகும் பொழுது இன்பவல்லியால் ஏனோ துக்கத்தை அடக்க முடியவில்லை. எனினும் விம்மும் குரலில் அவள் கூறினாள், முன்புள்ளதை விட இனிதான் எனக்கு துயரமும் ஏமாற்றமும் காத்திருக்கின்றன என்று உள்ளுணர்வு கூறுகிறது என்றாள். அப்படி சொல்லாதே இன்பவல்லி. தஞ்சையிலே மதுராந்தக சோழ தேவருடைய இறுதி சடங்குகளெல்லாம் முடிவடைந்து ஒருவாறு அமைதி ஏற்பட்டவுடன் நாம் தஞ்சைக்கு செல்வோம். நானே உன்னை அரசரிடம் அழைத்து செல்வேன். என்னுடைய கலைப்பணிக்குரிய திட்டங்கள் எங்கே என்று கேட்பேன். இன்னுமா நாம் நமது மேதைத்தன்மையை மறைத்து வைத்திருப்பது? வாகீசனுடைய கரங்கள் தூரிகையை எடுத்து தீட்டுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றன. சிற்றுளியை கொண்டு பாறையிலே புதுமையை படைக்க இந்த கரம் துடித்துக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய பாதங்கள் மட்டுமென்ன அசைந்தாடுவதற்கு ஆயத்தமாக இல்லையா? கைகள் வளைவதற்கு சித்தமாக இல்லையா? உன்னுடைய வில் போன்ற புருவம் வளைந்து பற்பல உணர்ச்சிகளை காட்டுவதற்கு துடிக்கவில்லையா? முதியவர் உற்சாகத்துடன் பேசிக்கொண்டே சென்றார். தனது முதிய கரங்களை உயர்த்தி பேசினார். இன்பவல்லி அவர் சொல்வதற்கு மறுமொழி கூறவில்லை. பெரியவர் எதையெதையோ கற்பனை செய்து கொண்டிருக்கிறார். நம்முள்ளத்தில் உள்ள கற்பனை வேறு, அவர் நினைவு வேறு. கலை கலை என்று கலை ஒன்றில் மட்டும் அவர் கவனத்தை செலுத்துவார். கலைக்கு மேலாக நான் தெய்வமாக மதிக்கும் மற்றோர் அம்சம் இருக்கின்றதே, அதை எண்ணி ஏங்குகிறேன். நான் அருள்மொழிவர்மரிடம் விரும்புவது கலையை மட்டும்தானா? அவரிடமிருந்து ஒரு புன்னகை மட்டும்தானா? அந்த அழகிய கரங்களுக்கிடையே சிறைப்பட்டு சிந்தையை அவருடைய முழு வடிவத்திலே பறிகொடுத்து மெய்மறந்து நிற்க அல்லவா நான் ஆசைப்படுகிறேன். கலையை விட இந்த காதல் நிலையைத்தான் என் உள்ளம் அவாவுகிறது என்பதை நான் எப்படி இந்த முதியவரிடம் எடுத்து செல்வேன்? நான் எடுத்து செல்ல வேண்டுமா? அவருக்கு இதுவரையில் தெரிந்திருக்காதா? இன்பவல்லி இதை நினைக்கும் பொழுது மீண்டும் அவளிடமிருந்து விம்மல் ஒலிதான் வெளிப்பட்டது. அப்போது வாகீசன் அவர்கள் இருக்குமிடம் வந்தான். அவன் தில்லை சிதம்பரத்து கோயிலுக்குள் சென்று ஒரு முறை சுற்றி பார்த்துவிட்டு திரும்பி வந்தான். காலை இளங்கதிரவன் ஒளியில் பொன்வேய்ந்த விமானம் புத்தொளியுடன் பிரகாசிக்கும் அழகைக் கண்டு வியந்தவாறு வந்திருந்தான்.
காலை திருமஞ்சனத்தின் போது தில்லை நடராசருடைய குமிழ் சிரிப்பை, குஞ்சித பாதத்தை, காலை தூக்கி நின்றாடும் திருக்கோலத்தைக் கண்டு பரவசமாகி திரும்பி வந்திருந்தான். அதிகாலையிலே அவன் அங்கிருந்து கோயிலுக்குள் சென்று விட்டான். ஈசனின் திருப்பள்ளி எழுச்சியையும் ஈசனை குழந்தை போல் பக்தர்கள் திருசுற்றுலா நடத்தும் மேன்மையையும் அழகிய பழந்தமிழ் பாசுரங்களை ஊதி கேட்போரை மகிழ்விக்கும் நிலையையும் அவன் தனது உள்ளத்திலே பெரும் ஓவியமாக தீட்டிக் கொண்டிருந்தான். அந்த கற்பனையை அவன் அப்படி யாரிடமாவது எடுத்து சொல்லாவிட்டால் அவன் இதயமே வெடித்துவிடும் போன்ற ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது. ஓடோடி வந்தான். முதியவரும் இன்பவல்லியும் தாண்டவமூர்த்தியின் திருக்கோலத்தை காண வராத ஒரு குறையை கூறுவதற்காக அவன் வந்தான். இன்பவல்லி கண்கலங்கி இருப்பதையும் முதியவர் ஏதோ கூறி தேற்றிக் கொண்டிருப்பதையும் கண்டபொழுது, நீங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அங்கே பெரும் அற்புதம் குடிகொண்டிருக்கிறதே, காண வரவில்லையா? ஆயிரங்கால் மண்டபத்திலே அழகிய திருக்கோயிலும் ஆடவல்லானின் திருசந்நிதியும் அதன்மேல் பொற்கலசங்கள் ஒளி வீசும் நேர்த்தியும் காணாது இங்கு ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறீர்களே. இன்பவல்லி அங்கே வந்திருந்தால் நடராஜரின் திருவுருவத்தின் எதிரே அவருக்கு போட்டியாக நடனமாடியிருப்பாள். அன்னை சிவகாமியின் உயர்தரமான தாண்டவத்திற்கு நிகராக அவளாடியிருப்பாள் என்று மளமளவென்று உற்சாகத்துடன் பேசிக்கொண்டே சென்றான். ஆடவல்லானின் திருவுருவத்தின் முன்பு நடனமா? இன்பவல்லியின் மெய் சிலிர்த்தது. ஆம், இனி அவளுக்கு துணையார்? அவளுடைய இதய வேதனையை யாரிடம் எடுத்து சொல்ல முடியும்? தன்னை போன்றே ஆடும் நடராஜ தெய்வத்திடம் சொன்னாலன்றோ மனம் சந்தோஷமடையும் என்ற நிலையிலே உடனே நடராஜரின் திருசபைக்கு செல்வதற்கு அவள் முதியவரையும் அழைத்தாள். கூத்தரசனின் திருசபையில் மூவரும் மெய்மறந்து நின்றார்கள். அருள் பொழியும் ஆண்டவனின் தோற்றத்தைக் கண்ட முதியவர் மெய்மறந்து இசைக்கத் தொடங்கினார். இன்பவல்லி சுற்று சூழ்நிலையையெல்லாம் மறந்து ஆடத் தொடங்கினாள். ஆடவல்லானின் திருவுருவின் முன்பு முதியவர் பாட, இன்பவல்லி ஆட, அந்த அற்புதமான காட்சியை தன்னை மறந்த நிலையில் வாகீசன் தன் உள்ளத் திரையில் உருவாக்கிக் கொண்டிருந்தான். ஆட்டம் முடிந்ததும் அவரவர்கள் தங்களுடைய சுயநிலைக்கு வந்த பொழுது தலைப்பாகை அணிந்து காதிலே குண்டலமும் கனமான மீசையும் கூடிய ஒருவன் மெல்ல அங்கு வந்து முதியவரிடம், இந்த குழந்தை இந்த அற்புதமான நடனத்தை இந்த உலகத்தில்தான் கற்றுக்கொண்டாளா, அல்லது தேவலோகம் சென்று தேவலோக நடன மங்கையரான ஊர்வசி, திலோத்தமை, ரம்பை போன்றவர்களிடம் பயின்றாளா என்று மெல்ல கேட்டான்.
முதியவர் புன்முறுவலுடன் அவர் பக்கம் திரும்பி, ஒரு கலையை கற்றுக்கொண்டால் மட்டும் வந்து விடுவதில்லை, முன்பிறவியின் தொடர்பும் இருக்க வேண்டும் என்று சொன்னார். முண்டாசுக்காரன் தலையை அசைத்து, ஆமாம், அப்படித்தான் இருக்க வேண்டும். இல்லாவிடில் இந்த சோழ நாட்டில் இவ்வளவு கலை பரிமளிக்க முடியுமா என்ற சந்தேகத்தில் நான் கேட்டேன் என்றான். வாகீசனுக்கு சற்று கோபம் வந்தது. என்ன ஐயா சொன்னீர்கள்? கலையின் பிறப்பிடம் சோழநாடு என்று எல்லோரும் கூறுகிறார்கள். நீர் என்னவென்றால் பழித்து பேசுகிறீர்களே என்றான். முண்டாசுக்காரன் அமைதியான குரலில், எனக்கு யாரையும் பழிக்கும் நோக்கமில்லை. நான் 8 திக்குகளிலும் சுற்றி அலைந்து வந்தவன். எல்லா நாடுகளையும் சுற்றி பார்த்த பிறகு pandiya நாட்டிலே உள்ள கலை ரசனைக்கு சோழ நாடு உரை போட காணாது என்ற முடிவுக்கு வந்துள்ளேன். சங்கம் வளர்த்த நான்மாட கூடலிலும் மற்றும் பற்பல pandiya நாட்டு ஊர்களிலும் ஓவியம் வரைந்திருக்கும் அழகையும் சிற்பமும் நடனமும் மக்களுக்கு இயற்கையாகவே கைவரப் பெற்றிருக்கும் மேன்மையையும் கண்ட பிறகு சோழ நாடு வெறும் தற்பெருமையை கொண்ட நாடாகத்தான் எனக்கு தோன்றுகிறது என்றான். வாகீசனும் அத்துடன் விடவில்லை. pandiya நாட்டிலே கலை அவ்வளவு மேன்மை பெற்றிருக்கிறதா? பாண்டியர்கள் சோழர்களிடம் அடிமைப்பட்ட பிறகுதானே கலை வளர்ந்திருக்கிறது என்று கேட்டான். முண்டாசுக்காரன் சிரித்தவாறு, உம்முடைய பேச்சைக் கொண்டே நீர் சோழர்களுக்கு கலை வராது என்பதை காட்டிக்கொண்டீர்கள். ஆனால் நல்ல வேளையாக pandiya நாடு அடிமைப்பட்டாலும் கலை உணர்ச்சி அங்கு அடிமைப்படவில்லை. மதுரையம்பதியில் ஆலவாய் அழகரின் ஆலயத்தினுள் சென்று பார்த்தால் கண்கொள்ளா காட்சியாக சித்திரங்களை காணலாம். இன்னும் தெற்கே சென்று திருக்குற்றாலத்திலும் தென்காசியிலும் பார்த்தீர்களானால் சிற்பமும் சித்திரமும் அங்கே கொஞ்சும். உங்கள் சோழ நாட்டில் அப்படி சொல்வதற்கு ஏதாவது ஓரிடம் இருக்கிறதா ஐயா? அல்லது இந்த குழந்தையைப் போல் இங்கே நாட்டியமாடும் திறமை பெற்றவர்கள் வேறு யாராவது இருக்கிறார்களா? அல்லது சைவ பாடல்களை அறிந்தவர்கள்தாம் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டு நிறுத்தியவுடன் வாகீசனுக்கு இந்த மனிதருடன் மேலும் பேச்சு கொடுத்து pandiya நாட்டின் மேன்மையை அறிய வேண்டும் என்ற அவா உண்டாயிற்று. ஆனால் அவனோ அந்த திருச்சபையில் நின்று எல்லாவற்றையும் பேசாமல் தனியே ஓரிடம் சென்று அமர்ந்து பேசுவோம் என்று அழைத்தான். இன்பவல்லியும் முதியவரும் அவனுடன் போகத் தயங்கினர். ஆனால் வாகீசன் ஆர்வம் உந்த அவனுடன் சென்றான். குளக்கரையில் ஒரு தனி இடமாக பார்த்து இருவரும் அமர்ந்தனர். pandiya நாட்டு ஒற்றனான அந்த முண்டாசுக்காரன் வாகீசனின் மனம் மாறும் வகையில் pandiya நாட்டின் பெருமையை சொல்லத் தொடங்கினான். நான்மாட கூடல் நகரத்தின் பெருமையையும் மற்றும் pandiya நாட்டில் ஆங்காங்கேயுள்ள மாளிகையில் தீட்டப்பட்டிருக்கும் சித்திரங்களைப் பற்றியும் அவன் பெருமையாக எடுத்து சொன்னான். வாகீசனுக்கு ஆவல் அதிகமாகியது.
எவ்வளவு நாள்கள் தனது திறமையை புலப்படுத்தாமல் சோழ நாட்டில் சும்மா இருக்க முடியும்? முதியவர் ஏதேதோ சமாதானம் சொன்னார். நாட்டின் நிலை சரிவர திருந்தியவுடன் arulmozhivarman கட்டாயம் கலை வளர்ச்சியில் கவனம் செலுத்தப் போகிறார் என்றார். எப்போது நிலைமை சரியாகும், எப்போது நமது திறமை வெளிப்படும் என்று வேதனையடைந்திருந்த வாகீசனுக்கு முண்டாசுக்காரரின் இனிய சொற்கள் ஆவலை தூண்டின. நீங்கள் சொல்வதை பார்த்தால் சோழ நாட்டை விட pandiya நாட்டில்தான் கலை வளர்ச்சி இருக்கிறது என்று சொல்லுங்கள், பெருமூச்சு விட்டவாறு கேட்டான். முண்டாசுக்காரன் தலையை அசைத்து, நிச்சயமாக சொல்லலாம். pandiya நாட்டில் உள்ள கோயில் அழகுக்கு இணையாக ஏதாவது ஒன்றை சோழ நாட்டில் சொல்ல முடியுமா என்றான். வாகீசன் நகைத்து, அப்படியெல்லாம் ஒரே அடியாக சோழ நாட்டை தாழ்த்தி விடாதீர்கள். இதோ இந்த சிதம்பரத்தின் கம்பீரம் என்ன, கலை சிறப்பென்ன என்று கேட்டான். முண்டாசுக்காரன் அவனை விட பெரிதும் நகைத்து, ஐயா ஓவியரே, உங்களுக்கு இன்னும் சோழ நாட்டு மோகம் தீரவில்லை. சிதம்பரம் சோழர்களாலா வளர்ந்தது? அது வேறு கதை. அப்படியே சோழர்கள் இதற்கு திருப்பணி செய்கிறார்கள் என்றே வைத்துக் கொள்வோம். ஏனையா, தாண்டவத்திற்காக கடவுள் அழகிய வடிவம் எடுத்திருக்கிறாரே, அவரது கோயிலில் நாட்டிய தோற்றங்கள் பலவற்றை சித்தரிக்க வேண்டாமா? கலை உணர்ச்சி உடைய ஒரு மன்னராவது இருந்தால் சும்மா விட்டிருப்பார்களா என்றான். வாகீசன் ஏதும் பேசவில்லை. அமைதியுடனே இருந்தான். முண்டாசுக்காரன் சொல்வது உண்மைதான். சோழ நாட்டில் உள்ள கோயில்கள் எல்லாம் பொழுதடைந்து கிடக்கின்றன. கலைஞர்களின் திறமையை பயன்படுத்தி ஒவ்வொரு கோயிலையும் கலைமணம் திகழும் கோயிலாக்கி விடலாமே. முண்டாசுக்காரன் அவன் மௌனத்தை மேலும் பயன்படுத்திக் கொண்டான். ஐயா ஓவியரே, உமது உள்ளத்து உணர்ச்சி உமது முகத்திலே ததும்பி நிற்பது எனக்கு புரிகிறது. சிற்ப முன்னேற்றம் இல்லை, சித்திர முன்னேற்றம் இல்லை. நமது முன்னோர் எழுதி வைத்திருக்கும் பாடல்களாவது கோயிலில் பாடப்படுகின்றனவா? அதுவும் இல்லை. pandiya நாட்டு கோயில்களிலே இறைவன் மீது துதி பாடல்களை உள்ளமுருக பாடுகிறார்களே, இங்கே இப்போதுதான் அதை தேடி கண்டுபிடிக்கிறார்களாம் என்று குறைவு உணர்ச்சி வாகீசன் மனதில் ஏற்படும்படியாக பேசினான். அப்படி சொல்லாதீர்கள் ஐயா. தீந்தமிழில் சைவ பெரியவர்கள் பாடிய ஏடுகளைத்தான் தேடுகிறார் எங்கள் மன்னர். தமது முதிர்ந்த வயதில் செம்பியன் மாதேவியார் ஒவ்வொரு கோயிலாக இப்போதுதான் புதுப்பித்து வருகிறார்கள். என்றாலும் என்று கூறி நிறுத்திய வாகீசன் மனதில் குழப்பம் அதிகமாகியது. இப்படியும் அப்படியும் சுற்றி பார்த்துவிட்டு முண்டாசுக்காரன் அடித்தொண்டையில் ஏதோ வாகீசன் மீது மட்டும் அனுதாபம் ஏற்படும் முறையில் கூறினான்.
ஐயா ஓவியரே, கோயிலை புதுப்பிப்பது, பாடல்களை தேடுவது எல்லாம் இன்னும் சிறிது நாள்களுக்குத்தான். சோழ நாட்டினருக்கு ஏற்பட போகும் ஆபத்தை எண்ணும் போது எனக்கே கதி கலங்குகிறது. அவன் இப்படி கூறி நிறுத்திய போது வாகீசனுக்கு கூட உடல் சற்று நடுக்கம் கண்டது. இவர் சொல்வது போல சோழ நாட்டுக்கு ஆபத்து ஏற்பட போகிறது என்பதற்கு அறிகுறியாகத்தான் மதுராந்தக சோழதேவர் இறந்தாரோ? வாகீசனின் கலக்கத்தை கண்டு கொண்ட முண்டாசுக்காரன், ஐயா, சோழ நாட்டுக்கு இப்போது ஏற்பட்ட துக்கத்தை தொடர்ந்து பெரும் படையெடுப்பு ஒன்று ஏற்பட போகிறது. முப்புறமும் இந்த நாட்டை தாக்குவதற்கு வேண்டிய ஆயத்தங்கள் நடைபெறுகின்றன. நாள் குறிப்பிட வேண்டியதுதான் என்று கூறி நிறுத்தினான். என்ன, சோழ நாட்டின் மீது படையெடுப்பா? இதுவரை கேள்விப்பட்டிராத செய்தியாக இருக்கிறதே என்று வாகீசன் வாய்விட்டு கேட்டான். அவன் உள்ளத்தில் ஒருவித நடுக்கம் ஏற்பட்டது. இவர்கள் பேசுவதை குளத்தில் குளித்தவாறே ஒருவர் கேட்டுக்கொண்டிருந்தார்.